ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருக்கோஷ்டியூரை ரொம்ப கொண்டாடுறார். அங்கே இருக்கிற ஜனங்களையும் கொண்டாடுறார். அப்படி திருக்கோஷ்டியூரை கொண்டாடாமல் இருந்தோம்னா நம்மளை இகழவும் செய்கிறார் இந்த 10 பாசுரத்தில். அதில் ஒரு பாசுரம் நரசிம்மருக்காக அவர் பாடினதுனால கீர்த்தனா இன்னைக்கு ஆபேரி ராகத்தில் அதை பாடியிருக்கா. பெரியாழ்வார் அந்த 4 லைனில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே திருக்கோஷ்டியில் இருக்கிறவ அத்தனை பேரும் நரசிம்மரை ரொம்ப துதி பண்ணுவாளாம் டெய்லி. அதை விட ஒரு படி மேலே போய் அவ தங்களோட புலன்களால் யாரையும் இம்சிக்கவே மாட்டாளாம். தினமும் பஞ்சமகா யஜ்யம் விடாமல் பண்ணின்னு இருப்பாளாம். அதனால அவளோட பாத தூளி, அதாவது அந்த மண்ணில் அவள் நடந்து நடந்து அந்த மண்ணுக்கே ஒரு புனித தன்மை வந்துடுத்தான். அந்த மண்ணில் இருக்கிற புனித தன்மையினால் இந்த உலகமும் செழிப்பாச்சு அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப அழகாக அந்த பாசுரத்தில் பாடியிருக்கா. நம்ம இப்போ அந்த பாசுரத்தை கீர்த்தனா பாடுறத கேட்டு மகிழலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடியேன் ராமானுஜதாசியை.
குருமுகமனதீத்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிபிருப்தம் சுல்கமாதாது காமஹ சுசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னா தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னால் கடற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மயிலில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடையப்பட்டு. பூதமைந்தோடு வேள்வி ஐந்து புலன் களைந்து பொறிகளால் பூதமைந்தோடு வேள்வி ஐந்து புலன் களைந்து பொறிகளால் ஏதமொன்றும் இல்லாதவன் கை நார்கள் வாழ்த்திரு கோடியோர் ஏதமொன்றும் இல்லாதவன் கை நார்கள் வாழ்த்திரு கோடியோர் நாதனை நரசிங்கனை நவின்றே தூவார்கள் உறக்கிய நாதனை நரசிங்கனை நவின்றே தூவார்கள் உறக்கிய பாததூளி படுதலை உலகம் பாக்கியம் செய்ததே. பாததூளி படுதலால் உலகம் பாக்கியம் செய்ததே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.